வரும் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளாக பாபாவுடைய சொர்ண பாதுகை, தங்க முலாம் பூசப்பட்ட பாதுகை பார்வதி நகர் பஸ் ஸ்டாண்ட், கொடுங்கையூர் பார்வதி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊர்வலமாக பதாகைகளுடன், கொடிகள் கொடியுடன், குடையுடன், பாபா படத்துடன் பாதுகை ஊர்வலம் நடைபெற இருக்கிறது. அவ்வமயம் நாதஸ்வரம், மேலதாளங்களும் தாரை தப்பட்டையும் மான வேடிக்கைகளும் பல்வேறு இல இடங்களிலிருந்து பக்தர்களும் சித்த புருஷர்களும் சித்தர்களும் வந்து அணிவகுத்து இந்த பாதுகையை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நம்ம பாபா கோயிலிலே காலை ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. எல்லா பக்தர்களும் திரளாக ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லா ஆன்மீக பெரியோர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குருவுடைய கடாட்சியத்தையும் குரு தத்தமாராயருடைய அருளையும் பெறுமாறு பெற்றுக்கொண்டு இந்த வாய்ப்பினை எல்லாரும் முறையாக பயன்படுத்தி குரு கிருபையினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் குரு தத்தா, ஜெய் சாய்ராம்.